அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அது உனக்கு புரியுமா? சுகராமி ராமியே லாலி லாலியே ராமி ராமியே லாலி லாலியே ஓ காமிய தாலாட்டு சாமியே நான் தானே தெரியுமா? சாமியே சிவனில் நீயும் பாதியே அது உனக்கு புரியுமா? வார்த்தை முட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓ கண்மணி லா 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 லா
லா லா லா.
லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. எனக்கு பிடிச்ச பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது.
அப்பா, ஒரு பெரிய கைத்தட்டல் உங்களுக்காகவே. ஆனா நீங்க பாடின பாட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த சைடு போயிட்டு இந்த பக்கம் போயிட்டு இந்த காதுக்குள்ள போயிட்டு கீபோர்டிஸ்ட் நிறுத்திட்டான், எனக்கு வேணவே வேணாம் அந்த வாழ்க்கையே அப்படின்னுட்டு.
அங்கிட்டு போயிருச்சா?
ஓகே, அடுத்த சாங். அடுத்த சாங்காச்சும் சொல்லுங்களேன் நீங்க.
இஞ்சி இடுப்பழகி பாடுங்க.
அடுத்த சாங் நானும் கூட தான் சொல்லுவேன். அடுத்த சாங்.
இது வந்து அண்ணா நகர் பார்க்கு. இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இங்கே வந்து சாங்ஸ் வந்து இந்த பசங்க பாடுவாங்க.
ஒரு
இங்கே நம்ம என்ன சாங் சொல்கிறோமோ அதெல்லாம் போடுவாங்க. நான் கொஞ்சம் நானும் என்ஜாய் பண்ணுறேன், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க.
லவ்.
ம்.
இப்ப பாட போற சாங் கூட பாத்தீங்கன்னா வந்து உங்க உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சாங் தான். பட் ஆனா பாத்தீங்கன்னா எல்லா சாங்குமே, ஆனா ஒரு சாங்கையுமே நீங்க பாட மாட்டீங்க. என்ன அக்கா கேட்கல?
<laughs>